ஒரு கறி குழம்பு வைப்போம், ஒரு சிக்கன் குழம்பு. சும்மா தேவையில்லாமல் ஓடிட்டு வீடியோ, அது ஏன் தேவையில்லாமல் வைக்கணும். நல்லா கட் பண்ணிட்டு மறுபடியும் எடுக்கிறேன். பட்டை, சோம்பு, தக்காளி, பச்சைக்காய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இன்றைக்கி மதிய சாப்பாடு அதுதான். என்னாச்சு? அதான் நல்லா மணம் கிடைக்கும். சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வரேன். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். எல்லாமே அம்மியில் அரைச்சி வச்சுருக்கேன். போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சேர்ந்து வேகட்டும். இது அப்படியே வெந்துக்கிட்டு வந்து வரேன். சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு, அரைச்சி தேங்காய் வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். அதை அப்படி போட்டு எல்லாத்தையும் வதக்கிடுவோம். இந்த வாரேன். சோறு ஆக்கி வச்சுருக்கேன், வடித்து பார்ப்போம். உப்புலாம் போட்டாச்சு. நல்லா வதக்கணும். நல்லா வதங்க வந்து கறி அள்ளி போட்டு இஞ்சி பூண்டு போட்டால் நல்லா வதங்கிரும். வாரேன். நல்லா வதங்கிருச்சுங்க ஓரளவு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இது வந்து சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா, இந்த இதை போடுறோம். இது குழம்பு மசாலா இது ஒரு பாக்கெட் போடுறோம். 50 கிராம் போடுறேன். ஒரு குழம்புக்கு ஒரு பாக்கெட் சரியாக இருக்கும். இது செட்டை வதங்கட்டும். வாரேன். தேங்காய் போட்டுக்கிடுவோம். உருளைக்கிழங்கு தேங்காய் போட்டுட்டேன். அதோட கொஞ்சம் வேகட்டும், நல்லா பரட்டி விட்டுக்கிட்டோம். ஏன்னா அந்த மசாலா பொடியில் எல்லாம் போட்டு அரைச்சிருந்தாங்கள்ல, அதனால் நம்ம போடலை மற்றதெல்லாம். இப்போ நம்ம கறியை போட்டுக்குவோம்.
கறியை போட்டு ஒரு அவியல் அவிச்சிட்டு அப்புறம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு தான் தேங்காய் அரைச்ச தண்ணியை அது ஊற்றணும். கறி கொஞ்சம் வெந்தாப்புல இருக்கும். அது பிறகு வேக வச்சு தான் கறியை போட்டு தான் கொஞ்சம் வேக வச்சு தான் நம்ம அப்புறம் மற்ற தண்ணி இதெல்லாம் ஊற்றணும். தேங்காய் அதெல்லாம் அரைச்சி போட்டோம்ல, பால் ஊற்றலை, அரைச்சி போட்டேன் நான். தேங்காய் இஞ்சி பூண்டு விழுதுலாம் அம்மியிலே வச்சு அரைச்சிட்டேன், மிக்சியில் போடலை. பார்ப்போம். இந்த வரேன், இந்த வரேன். போட்டாச்சு, ஓரளவு போதும், வெந்துருச்சு. இந்த தண்ணி தேங்காய் அரைச்சிட்டு வந்து தண்ணியை ஊற்றுவோம் முதல்ல. போதும். இப்போ தண்ணி போதுமான தண்ணியாக போதும்ல, போதும். கொஞ்சம் இல்லை கொஞ்சம் ஊற்றிக்கிறோமா, ஊற்றி மூடி வச்சுருவோம். வரேன். போதுமானது. இப்போ மூடி வச்சிருவோம், மூடி வச்சுருவோம். அந்த வரேன். குழம்பு வச்சு இறக்கி வச்சுட்டு கறி எடுத்து போட்டு வச்சுருக்கேன். வெறும் கறி, எலும்பு எலும்பு எதுவுமே கிடையாது. இதை என்ன செய்கிறோம், வதக்குறோம். அதுதான் மிளகாயெல்லாம் அரிஞ்சு போட்டு காஞ்ச மிளகா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து வதக்கிக்கிறோம். குழம்பு கொதித்து இறக்கி வச்சுட்டு இதை வதக்குறோம். வதக்கிட்டு அப்புறம் பார்ப்போம். குழம்பு கொதிக்குது, கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இறக்கிட்டேன். இறக்கிட்டு இதை தூக்கி வச்சுருக்கேன். இதை என்ன செய்யறோம், ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு கொதியல் வரவுன்னா பண்ணால் எண்ணெயெல்லாம் ஊற்றணும். வாரேன், லேசாக மஞ்சள் போட்டிருக்கேன். அது சீக்கிரம் வதங்கிடும். வாரேன், நல்லா வதங்கட்டும். வாரேன், இது இப்படி இருக்கட்டும். சுத்தம் மூடி வச்சுருவோம். கொதிச்சிருச்சு. உப்பு போட்டு வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். போதுமான. இதே நம்ம மூடலாம் வேணாம். இது தண்ணி வற்றவும் கறி வேகிறதுக்கு தான் கொஞ்சம் தண்ணி துளிச்சு வச்சு அதை கறி புழிஞ்சு புழிஞ்சு தான் போட்டிருக்கேன். தண்ணியோட அள்ளி போடல கறியை. அதான் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுருச்சு. நல்லா வத்தட்டும். இது நல்லா வத்தட்டும். அப்புறம் பார்ப்போம். நல்லா கொதிக்குது. நல்லா இருக்குது. எண்ணெய் ஊற்றி வச்சுருவோம். சேர்ந்தாப்புல இது வரட்டும், வேகட்டும். போதும், அப்படியே வேகட்டும். கிண்டி விடணும், அப்படியே ஒன்றா சேரும். அந்த மிளகாயில் உள்ள ஒரு இது பூரா இறங்கிடுச்சு. மிளகா நல்லா வெந்துருச்சுன்னா இது பண்ணிடும்ல. சிக்கன் வதக்குனது, சிக்கன் குழம்பு, இந்த சாப்பாடு, மதிய சாப்பாடு. உப்புலாம் போட்டிருக்கேன், பத்தலைன்னா பார்த்துக்கலாம். வதக்கிறதுக்கெலாம் பட்டை மிளகா நிறையா போட்டால் தான் நல்லா உரப்பு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கிட்டு நல்லா இறக்கிட்டு குழம்பு இந்தா இருக்குது, இந்தா இருக்குது குழம்பு இறக்கி வச்சது. அதை இறக்கிட்டு பார்ப்போம்.